Welcome back to Venkat ninety five views. Hello hi வணக்கம் மக்களே. இன்னைக்கு பிக் பாஸ் லைவ்ல உண்மையான தரமான சம்பவம் பண்ணியிருக்காருங்க.
ஆமாங்க, இன்னைக்கு தாங்க பிக் பாஸ் கேம் ஷோ அப்படின்றது இன்னைக்கு தான் ரொம்ப சூப்பராக இருந்தது. இன்னைக்கு தான் பிளேவே இவங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்ட் பண்ணி வச்சது இவ்வளோ நாள் பொறுமையோடு காத்திருந்தாரு. இவங்க யாருமே பண்ண முடியல. உடனே என்ன பண்ணுறாரு, கையால் ஆகாத இத்தனை பிளேயர்ஸை உள்ளே வச்சுருக்கோமே, நம்மளே களத்தில் இறங்கிடுவோம் அப்படின்னு பிக் பாஸே வந்து இப்போ களத்தில் இறங்கி அந்த பிளேவை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காருங்க. ரொம்ப சூப்பர் ஃபயர் மோடு ஆன் பண்ணி விட்டுருக்கிறாருங்க.
ஃபயர் மோடுங்க.
நிஜமாக இன்னைக்கு தான் சூப்பராக இருந்தது. அதுலேயும் திவாகர் அண்ட் பார்வதி காம்பினேஷனில் சும்மா தெறிக்க விட்டுருக்குறாங்க. நீங்கள்லாம் லைவ்ல பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள்லாம் எப்படி மகிழ்ச்சியாக இதை பார்த்தீங்க, என்ன மாதிரி இருந்ததுன்ற அந்த ஃபீலிங்ஸை வந்து நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. பார்வதியும் திவாகரும் தான் ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு டாஸ்க் அது. முன்னாடி போய் நிற்கணும். ஒரு ஒரு சீட்டில் வந்து கொடுத்துருப்பார், ஒரு ஒரு வாசகம் கொடுத்துருப்பாங்க, ஒரு லைனு. அதுக்கு அதுக்கு பொருத்தமானவர்கள் யாருன்றதை இவங்க சொல்லணும். இதுக்கு ரொம்ப ரொம்ப தைரியம் வேணும். கரெக்டாக வந்து கேமை புரிஞ்சவங்களா இருந்தால் மட்டும்தான் அந்த வார்த்தைக்கு வார்த்தையை வந்து வச்சுட்டு எப்படி யாரை வந்து ப்ளேம் பண்ணி சொல்லணும். இது வந்து ஒரு பிளேமிங் கேம் தான். அதுக்கு வந்து
அதான் இல்லை இல்லை பிளேமிங்ன்றதை விட என்ன சொல்ல வராருன்னா, வெளிப்படையாக பேசணும், உள்ளே வச்சிருக்கக்கூடாது, இந்த குரூப்பிசம் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி தான் அந்த மாதிரி நிறைய ஷஃபல் பண்ணி கார்டை போடுறாருங்க. அந்த கார்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சும்மா ஃபார் எக்ஸாம்பிள் இவங்களாம் இருக்கிறதே வேஸ்ட், இந்த பிக் பாஸ்குள்ளே இருக்கிறதே வேஸ்ட்டு, இவங்க இப்போ டிக்கெட்டுக்கு காசு கொடுத்தா போதும், பஸ்ஸுக்கு காசு கொடுத்தா போதும், இவங்க கிளம்பிடலாம், இவங்க சம்பளம் கொடுக்குறது வேஸ்ட்டு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்.
இது இதே ஒரு ஸ்டேட்மெண்ட்டாகவே இருந்தது. ஆனால் இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து விக்ரம் கிட்ட போச்சுங்க. விக்ரம் சொதப்புனாரு பாருங்க, அச்சச்சோ என்ன இந்த ஆளெல்லாம் எதுக்கு உள்ள விட்டாங்க அப்படின்னு தான் இருந்தது. அவர் ஆமா, அவர் வந்து அப்ரிஷியேட் பண்ணி சொல்றாரு.
கழுவுற மீனில் நழுவுற மீன் தான் விக்ரம்ங்க.
ஆனா அவங்கள அப்ரிஷியேட் பண்ணி சொல்லாத அளவுக்கு இவங்க தான் அந்த மூணு பேர் அப்படின்னு சொல்லி இருந்தாருன்னா அது சூப்பரா அவர் கிளாப்ஸ் வாங்கியிருந்திருப்பார். அவர் சொன்ன ஆட்கள் யாருன்னா ஃபர்ஸ்ட் அவரோட புரிதலின்படி, அதாவது இவங்கெல்லாம் வந்து இந்த இவங்களுக்கெல்லாம் பஸ் டிக்கெட் மட்டும் தான்டா கொடுத்துருக்காங்க, ஏன்டா காசுக்கு மீறி வேலை செய்றீங்க அப்படின்ற பேர்ல பிரவீன், சபரி, எஃப்ஜே இப்படின்னு சொன்னாருங்க அவரு. இது ஏதாவது ஒரு நியாயம் இருக்கா? சரி, பிக் பாஸ்க்கு பொறுமை இல்லை. உடனே நீங்கள் வந்து சொன்னது நியாயமா இருக்கா, வேற சொல்லுங்க அப்படின்னு சொன்னார். உடனே யோசிக்கிற மாதிரி யோசிச்சுட்டு சரிங்க பிக் பாஸ் சொல்லிட்டு எஃப்ஜேவை எடுத்துட்டு கலை அந்த இடத்துல போட்டு சொல்றாரு. பிக் பாஸ்க்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. உங்களுக்கு தைரியம் இல்லை, நீங்க போய் உட்காந்துருங்க.
ஆஹா, அதுக்கு முன்னே என்ன சொன்னார், அப்பா நீ வந்து இது ஜெலுசில் மாத்திரை போட்டாங்க கொடுத்து சாப்பிட்டியா, ஊசி போட்டாங்களா?
அதான்
ஏன்னா இடையில காலைல ஒரு டாஸ்க் ஒன்று நடக்கும், அதில் வந்து அவன் வந்து கஷ்டமான பொருளை சாப்பிட்ருவான், பரவாயில்ல அது இருக்கட்டும். அப்பயும் கேட்குறாரு. ஏன்னா ஏன் இதை எஸ்பெஷலி வந்து நம்ம அந்த விக்ரமை கேட்குறாருன்னா, இவன் எவ்வளோ விக்ரம் டிவி ஷோ பண்ணியிருக்காங்க, ஐ மீன் நிறைய அந்த ஷோஸ்லாம் பண்ணிட்டு இருக்காரு யூடியூப்பில், வேறு லெவலில் வந்து புரியும், அவருக்கு புரியாமல் ஒன்றும் இல்லை. அதே மாதிரி டாஸ்க்கெலாம் படிக்கிறது யார் பார்த்தீங்கன்னா தெல்லம் தெளிவாக பக்காவாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குற விக்ரம் இது ஏன் வந்து மழுப்பி பேசுகிறாரு?
ஏ ஏன்னா அவருக்கு வந்து குரூப்பிசம் பார்த்து பயம், ப்ளஸ் வந்து அடுத்தது நாமினேஷனுக்கு இவரை எங்கே போட்டுருவாங்க அப்படின்றதுனால பயந்துட்டு தான் அவர் வந்து இது மாதிரி ஒரு சுகர் கோட்டட் வேர்ட் மாதிரி சொன்னாரு. ஆனா அவருக்கு அது உள்ள புரிஞ்சுதான் அவர் சொல்றாரு.
ஆமாம், அது
ஆனா ஆனா வந்து அவங்களுக்கு வந்து நல்ல விதமா சொல்லி புரிய வைக்கிறாரு. அதுக்கு வந்து பிக் பாஸ் வந்து ஆள் கிடையாது.
இடம் கொடுக்கல.
ஆமா, அவர் வந்து என்ன நீ எல்லாரையும் ஏமாத்தலாம், என்னை ஏமாத்தக்கூடாதுன்ற மாதிரி தான் அவர் பேசினாரு. திரும்பவும் எனக்கு ஒரு நிமிஷம் அவகாசம் கொடுங்க அப்படின்னாரு. திரும்பவும் அவர் கலை பேரை சொன்னதையும் பிக் பாஸ்க்கு கோவம் வந்துச்சு. உங்களுக்கு அந்த தைரியம் இல்லை, வேற யாராவது வாங்க அப்படின்னு சொல்லி.
தைரியம் உள்ள ஆளுங்க வாங்கினதா எஃப்ஜே வந்துடுவான். பட் அவன் வந்து அவன் இஷ்டத்துக்கு அவன் பேசினா, பட் இருந்தாலும் அந்த போல்ட்னஸை பாராட்டத்தக்க விஷயம் தாங்க.
ஆமா ஆமா, எஃப்ஜே பேசும்போது எல்லாருமே இது பண்ணாங்க. எஃப்ஜே வந்து ஒரு ரொம்ப ஒரு பொறுக்கித்தனமா ஒரு ரோக் எப்படி நடந்துக்குவாங்களோ அப்படித்தான் அவர் வந்து உள்ள நடந்துக்கிறாரு. இதை விஜய் சேதுபதி கே கேட்காம இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு புரியல. அவரோட செல்ல குழந்தையா போன சீசன்ல வந்து சாச்சனா இருந்தாங்க. இந்த சீசன் வந்து எஃப்ஜே வந்து விஜய் சேதுபதியோட செல்ல குழந்தையா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வலம் வந்துட்டு இருக்கிறாருன்றது தான் உண்மை. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம பாரு போயிட்டு கார்டு எடுத்து சொல்லுவாங்க. அவங்க சொல்றது வந்து நியாயமா இருந்தது. அடுத்தது திவாகர் சொல்லும் போது நியாயமா இருந்தது. ஆனா அவங்களுக்கு யாருக்குமே வந்து திவாகர் பாரு வந்து பிடிக்கல. ஆல்மோஸ்ட் எல்லா ஹவுஸ்மேட்ஸுமே வந்து பாரு திவாகர் பாரு திவாகர் இதே தான் சொன்னாங்க. வெரி ஆமா, ரொம்ப போரிங்கா இருக்கு.
நமக்கே இரிட்டேட் ஆகுது, பிக் பாஸ்க்கே இரிட்டேட் ஆயிடுச்சுங்க.
ஒரு இன்னொரு ஒரு இதுல என்ன சொல்றாரு, இவங்க ரெண்டு பேரும் வந்து விளையாடவே இல்லை, சாப்பிட்றாங்க தூங்குறாங்க, அந்த ரெண்டு பேரும் யாருன்னு சொல்லுங்கன்னு கேட்கும்போது எல்லாருமே வந்து ரம்யாவுக்கு வருது.
அது யாருக்கு வருது? ரம்யா ஜோவுக்கா?
ரம்யா என்ன பண்றா, பார்வதியையும் திவாகரையும் சொல்றா. இது எவ்வளோ ஒரு அப்பட்டமான ஒரு பொய், இது தேவையில்லாத, அதாவது ஒழுங்கா ஒண்ணு இவங்க வந்து கேம்ல இல்லைன்னு அர்த்தம், இல்லைன்னா மறைஞ்சு விளையாடுற விளையாட்டை விளையாடுறாங்க, இல்லைன்னா குரூப்பிசம் விளையாடுறாங்க, இல்லைன்னா டார்கெட்டிங் பண்றாங்க, அட்டாக் மோட் பண்றாங்கன்றது அர்த்தம்.
இல்லை, அட்டாக் மோடுக்கு ஒரு நியாயம் இல்லையா?
ஒரு நியாயம் இருக்கணும்ல, அதை தான் பிக் பாஸ் தலையிட்டாரு. அதுலயும் ஏதாவது ஒரு நியாயமா இருக்கா? வேற சொல்லுங்க, உங்களுக்கு புரியுதா புரியலையா?
இல்லை, நீ சொல்கிறத நானே ஏற்றுக்க முடியாது, நம்ப முடியாது. பார்க்குற மக்கள் எப்படி ஏற்றுப்பாங்கன்னு தான் இன்னும் அசிங்கமாயிடுச்சு அதுக்கு.
அது இன்னும் அசிங்கமாயிடுச்சு. உடனே வந்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, கலையை சொல்றாங்க. கலையை சொல்லும் போது கூட அவர் என்ன சொன்னாரு, கலையும் திவாகரும் சொல்லும் போது அவங்க ரெண்டு பேரும் அப்ப வேலையை செய்யலையா, இதை நானே ஏத்துக்க முடியாது, மக்களே மக்கள் ஏத்துக்க முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டதையும் அவ ரம்யா ஜோவுக்கு அசிங்கமாயிடுச்சு. பிக் பாஸோட இந்த குரல், இந்த கேம் பிளே, இந்த ஸ்ட்ராட்டஜியோட அந்த அந்த ஒரு என்ன சொல்றது, ஒரு பூஸ்ட் குடிச்ச மாதிரி ஒரு எனர்ஜி ஆயிட்டாரு திவாகர்.
திவாகர் செம்ம லெவலுங்க, கி கிழி கிழி கிச்சாங்க மனுஷன்.
திவாகர் செம்மையா பேசினாருங்க, ஃபயர் மோடுங்க அவரு. ஆமா, அப்போ பிக் பாஸே சொல்றாரு ஏத்துக்க முடியலன்னா மக்கள் எப்படி ஏத்துக்கோங்க, நீ எப்படி என்ன சொல்லுவ அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா ஜோவா அவரு அவர் வந்து ஃபைட் பண்ண விதம் ரொம்ப சூப்பரா இருந்தது.
அதே மாதிரி பார்வதியும்
ஆமா, ஆனா ரம்யா ஜோ அவரை வந்து ரொம்ப கீழ்த்தரமா பேசுனது, ஏய் அப்படிலாம் பேசுனது, நடுவுல வினோத் எழுந்து அவரை நாக்கம் அடிச்சு கை ஓங்கி அதாவது அவரோட உடம்பு எடுத்துட்டு வந்து அவர் உடம்பு மேல இடிக்கிற மாதிரி அது மாதிரி பண்ணது, இதெல்லாம் ரொம்ப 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 அநாகரிகமா இருக்குது. ரம்யா ஜோ ஏய் போடா ஏதோ ஒரு வார்த்தை சொல்லவோ இவர் வந்து திவாகர் வந்து தராதரம்னு சொல்லிட்டார். அதாவது ஒரு தரம் தாழ்ந்த சொல்லா இருக்குதுன்றது தான் அவர் சொல்ல வந்தாரு. ஆனா குற்றமுள்ள நெஞ்சு குறு குறுக்கும் அப்படின்ற ஒரு இதுவு உள்ளுக்குள்ள வேற ஒரு தாட் இருக்கிற சபரி என்ன பண்றாரு, ரம்யா ஜோ வெளியில என்ன பண்றாங்கன்றது சபரிக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால அவர் என்ன பண்ணிட்டாரு, இதமே வெளியில பண்ற வேலையை தான் சொல்லி இவர் தரம் தாழ்ந்த செயலு, உனக்கு தகுதி இல்லைன்னு சொல்றாருன்னு பிளேட்டை மாத்தி இவர் மேல ஃபால்ஸா ஒரு அலிகேட் பண்றதுக்கு அவர் வந்தாரு.
பிளேட் அப்படியே போடுறாங்க.
பட் பார்வதி உள்ள வந்துட்டாங்க. அவர் அப்படி சொல்லலை அப்படின்றத பார்வதி வந்து திவாகர் திவாகருக்காக ஸ்டாண்ட் பண்ணது அந்த இடத்துல ரொம்ப சூப்பரா இருந்ததுங்க. இந்த மூவை தான் எதிர்பார்த்தோம், இதுதான் பிளே. இந்த இந்த
அதே மாதிரி இல்லை, அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, அந்த ரம்யா ஜோவும் அந்த இடத்துலயே உண்மையே பக்கா லோக்கல்ன்றதை காமிச்சிட்டாங்க. அந்த இடத்துலயே டான்ஸ் ஆடுறது, அது மாதிரி லோக்கல் மீன்ஸ் நீங்கள் தப்பாக எடுத்துக்கூடாது.
பக்கா லோக்கல் அப்படின்னு சொல்றதுக்கு அவங்க வந்து வெளியில எப்படி இருப்பாங்க, என்ன மாதிரி டான்ஸ் ஷோ பண்றாங்க அவங்க, ஆடல் பாடல் அந்த விஷயத்த அந்த இடத்துல பண்ணி அப்படி ஒரு அந்த பிக் ஹவுஸ்மேட்ஸ்க்கு எல்லாருக்கும் அப்படி ஒரு வலம் வந்து ஒரு டான்ஸ் ஆடி காமிச்சாங்க பாருங்க.
அந்த டான்ஸ் சொல், ஆமாம், இன்னும் அவங்க மரியாதையை கற்றுக்கிறாங்க.
பிக் பாஸ் உங்களுக்கே ஒரு நியாயமா இல்லையா? நாங்க கேட்குறோம், யார் யாரை தான் உள்ள அனுப்பி ஒரு கேம் ஷோவை நடத்தணுன்றது ஒரு உங்களுக்கு அந்த தரமே இல்லையே விஜய் டிவிக்கு. விஜய் டிவி என்ன வேலை பார்க்குது அப்படின்றது தான் நம்மளுக்கு இருக்கு.
இது அடுத்ததுங்க சரியான விஷயம் என்னன்னா, வியானாங்க. உண்மையிலேயே வியானாலாம் வேற லெவலுங்க.
ஆமா, இன்னையிலேருந்து வியானாக்கு வந்து நம்ம என்ன வீரமங்கைன்னு வேணா பட்டம் வேணா கொடுக்கலாம். சூப்பர் டாப்பாக இருந்தது அவளோட பேச்சு. அதில் பார்த்தீங்கன்னா பிக் பாஸே வியந்து அவளுக்கு வந்து பாராட்டே தெரிவித்தார். இதை நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கல. ஏன்னா அவங்க ரொம்ப க்யூட்டாக பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு சில சிலுமிஷ வேலையெல்லாம் Viyana பண்ணுவாங்க, அது இரிட்டேட்டிங்காக தான் நமக்கெல்லாம் இருக்கும். ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு ஃபயர் இருக்குதுன்றத எப்பாவது ஒரு நேரம் பார்க்க முடிஞ்சிச்சு. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் வந்து அட்டகாசமாக பேசுனாங்கங்க, எல்லாரும் எதிர்த்து பேசினாங்க. அவங்க சொன்ன விதங்கள் தான் பிக் பாஸ்க்கே ஆச்சரியமாக இருந்து இருந்திருக்கும். அதனால தான் அவரே வந்து அப்ரிஷியேட் பண்ணாரு, நீங்கள் சூப்பராக பண்ணீங்க, இதை தான் எதிர்பார்க்கிறாரு அப்படின்ற மாதிரி. அவங்க என்ன பேசுனாங்கன்னா, ஒரு குதிரை மேலே, ஒரு ஃபேமஸாக இருக்கிற குதிரை மேலே சவாரி செய்கிறவங்க யார் அப்படின்னாங்க. அதுக்கு தான் அவங்க சொன்னாங்க, வினோத் தான் வந்து இவரை நம்ம திவாகர் மேலே வந்து சவாரி செய்கிறாரு, திவாகர் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனவர், அவர் மேலே வந்து அவர் எங்கே போயிட்டு எந்த கேமரா முன்னாடி நின்னாலும் இவர் போயிட்டு ஒரு சில ஆக்ஷன்ஸு ஏதோ ஒன்று பண்ணுவார் பின்னாடி இருந்துட்டு.
திவாகரை. ஆனால் செம்ம இரிட்டேட்டாக தான் இருக்கும் அப்படின்றதையும் வெளிப்படையாக சொல்லுவா.
ஆமாம், அதையும் அவர் வந்து ரொம்ப டீஸ் பண்ணுற மாதிரியே சொல்லுவாங்க. ஆனால் அப்படி டீஸ் பண்ணாதான் வினோத்துக்கு உரைக்கும். ஏன்னா போன எபிசோட்லேயே விஜேஎஸ் அப்படி செய்யக்கூடாது சொன்னார், இவர் அதை மாதிரி தான் செய்கிறாரு ஒரு மாதிரி. அதை தான் அவங்க சொன்னாங்க, நீங்கள் வந்து இது மாதிரிலாம் பண்ணுறீங்கன்னா அது வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு நினச்சி நீங்கள் பண்ணுறீங்க, அது நல்லா இல்லை, இரிட்டேட்டாக இருக்குது, அதனால் நீங்கள் வந்து இது மாதிரி ஃபேமஸாக இருக்கிற இவர் மேலே குதிரையில் சவாரி பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னதையும் அவருக்கு ரொம்ப அசிங்கமாயிட்டாரு. அவரும் ரொம்ப பேச ஆரம்பிக்கிறாரு. அடுத்த இரு அவ அதை பற்றி சட்டை பண்ணவே இல்லை. அடுத்த இருவரையும் சொல்லலாம் அப்படின்னு சொன்னதையும் உடனே என்ன பண்றா, ஒரே குதிரையில நாலு மாங்காய் அடிச்சுட்டா ஒரே கல்லுல. என்ன பண்ணிட்டா, சபரி, கனி, எஃப்ஜே இவங்க மூணு பேருமே சொன்னா, நீங்க ஃபேமஸா என்னன்றது எங் எனக்கு தெரியாது, ஆனா நீங்க மூணு பேருமே ஒருத்தர் மேல ஒருத்தர் மேல சவாரி பண்ணிக்கிட்டு சவாரி பண்ணிக்கிட்டு ஆமா சேஃபா இப்படியே தள்ளிக்கிட்டே போயிடலாம் அப்படின்னு, ஆமா மூணு பேருமே இப்படி பிளான் பண்ணி போயிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னதையும் இந்த மூணு பேரை அடையாளப்படுத்துறதுக்கு தைரியம் இல்லாத மற்ற ஹவுஸ்மேட்ஸ்க்கு நம்ம Viyana தான் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டுன்னு சொல்லிட்டு பிக் பாஸே வந்து அப்ரிஷியேட் பண்ணது.
மாறி மாறி சவாரி செஞ்சுக்கிட்டு நீங்கள் சேஃப் ஜோனில் இருக்கீங்க, ஒட்டுக்கா போயிடலாம், குரூப்பிசம் வேறன்ட்டான்.
இங்கே பயங்கர கிளாப்ஸுங்க நாங்கெல்லாம் பார்க்கும்போது. ஏன்னா இது மாதிரியான ஒரு கேம் ஷோவை, கேம் பிளேவை தான் நம்ம நம்ம வந்து எதிர்பார்க்குறோம். இந்த மூவ் இப்போ Viyana எடுத்து வச்ச மூவ் ரொம்ப சூப்பரான மூவ். அவளோட பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தி ஊரை ஏமாத்துற ஒருத்தி கூடவே சுற்றிட்டு இருக்கிறா, வியானாவையும் ஏமாத்திட்டு கூட இருக்கிறா சுபிக்ஷா. அவ வந்து கூட எழுந்து நின்று அப்ரிஷியேட் பண்ணவே இல்லை, கிளாப்ஸும் பண்ணலை. ஆனால் நம்ம திவாகரும் பாருவும் இவ சொன்ன இவளோட தைரியத்துக்கு எழுந்து கிளாப்ஸ் பண்ணாங்க. நம்ம பிக் பாஸும் கிளாப்ஸ் பண்ணாரு, அவரும் நல்லா சொன்னாரு. ஆனால் சுபிக்ஷா அவ வந்து பின்னாடியே இருந்து பதம் பார்த்துட்டே இருந்து நாளைக்கு வியானாவை முதுகுல குத்துறவ, ஆனால் ஃப்ரெண்ட்ஷிப்புன்ற போர்வைக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கிறவ. இன்னைக்கு Viyana பேசின அந்த பேச்சுக்கு அவளோட அப்ரிசியேஷன்ஸ் எதுவுமே இல்லை. பட் எதிரணியில போய் நின்று பேசிட்டு இருக்கா.
இல்லைங்க, இன்னைக்கு செம்ம காரசாரமாக போச்சுங்க. இதை விட என்ன இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா,
விக்கல்ஸ் விக்ரம் வந்து ஒழுங்கா அவர் வந்து சொல்லாததுனால அவரை போயிட்டு பிக் பாஸ் வந்து நீ போய் உட்காந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அவருக்கு ரொம்ப அசிங்கமா இருந்தது. லாஸ்டா எல்லாருமே பேசி முடிச்சதையும் விக்கல்ஸ் விக்ரம்க்கு திரும்பவும் ஒரு சான்ஸ் கொடுத்தாரு, வந்து பேசுங்க அப்படின்னு. அவர் அதே தான் பேசுறாருங்க. திரும்பவும் வந்து மழுப்பி சொதப்பி தான் வச்சாரு. திரும்பவும் அவர் பேசுனதுலையோ எதுவுமே அர்த்தமே இல்லை. அதனால் அவரை விட்டுடுவோம். அவர் வெளியில் என்ன சொதப்பி சொதப்பி ஒன்று பண்ணுவார், ஏதோ ஏனோ மற்றவங்களெல்லாம் சிரிக்க வைக்கிறோன்னு. ஆனால் அவர் தான் இன்னைக்கான கோமாளி. யாருன்னு பார்த்தீங்கன்னா விக்ரம் தான்.
அவருடைய சிரிப்பாக சிரிச்சு போச்சு பிக் பாஸ் சண்டை.
ஆமாம் ஆமாம், விக்ரம் தான் இன்னைக்கான கோமாளிங்க. இன்னைக்கான வீரமங்கை வியானாங்க. இன்னைக்கான ஃபயர் மோட் வந்து Viyana, பார்வதி அண்டு வந்து திவாகர், இவங்க மூணு பேரோட காம்பினேஷனில் இனி வரும் நாட்களை வந்து இவங்க அப்படியே நடத்துனாங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
திவாகர்
வேற எந்த ஜோன்லேயும் போகாமல், வேற அணி மாறாமல் இவங்க இவங்க ஒரு அணியை கிரியேட் பண்ணாங்கன்னா ப்ளே வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும்.
இல்லை, அணியை கிரியேட் பண்ணுறது இல்லை, ஆனால் இண்டிவிஜுவலாக தான் விளையாடுறாங்க. ஆனால் தேவைப்படும் போது சேர்ந்து க வந்து கரெக்டான இடத்துக்கு குரல் கொடுக்குறாங்க.
ஆமாம், அது மாதிரி தான். ஆமாம்,
இந்த மூணு பேர் சொன்னாங்க பாருங்க, அந்த Viyana சொன்னது வந்து எல்லாருமே உள்ளே பேசும் பொருளாக இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம மறுபடியும் வந்து அந்த கானா வினோத் வந்துட்டா போலங்க, நான் பேச போகிறேன் பேச போகிறேன், இடையில வந்து நீங்கள் என்ன மறிச்சிங்க கிரிச்சிங்கன்னு பேசும்போது பிக் பாஸு
அவரை வந்து அசிங்கப்படுத்தி நீங்கள் போய் உட்காரலாம், எல்லாரும் அன்றாட வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டாருங்க. ஏன்னா ஏற்கனவே ரெண்டு தடவை வார்ன் பண்ணிட்டார் வினோத்தை. வினோத் நீங்கள் போய் உட்காருங்கன்னு சொல்லிட்டாரு. சொன்னதை மீறியும் அவர் வந்து திவாகர் கிட்ட வந்து மிஸ்பிஹேவ் நிறைய பண்ண ஆரம்பிச்சாரு. அது நல்லா இல்லை. அட்லீஸ்ட் அவரோட வயசுக்கு இல்லைன்னா அவர் அவருக்கு கத்தும் போது அவர் ரொம்ப ஒரு மாதிரி கையெல்லாம் நடுக்கமாகறத வந்து பிரவீன் வந்து அட்ரஸ் பண்ணுறாரு அந்த இடத்துல. ஆனாலும் அவரை வெறியேற்றி பார்க்கறதுல வினோத்துக்கு என்ன அவ்வளோ ஒரு ஆனந்தம் தெரில. ரொம்ப ரொம்ப கீழ்த்தரமான பிஹேவியர் தான் வினோத். ரம்யா ஜோ அப்புறம் வந்து கலை, இவங்க மூணு பேரை வந்து வெளியில் அனுப்பிட்டு திரும்ப ஆமாம் உள்ள அனு
வைல்டு கார்டு வர நாலு பேரை உள்ளே அனுப்பிச்சு இதுக்கு மேலே கேம் உண்மையிலேயே சுவாரஸ்யமாக இருக்கும் நாங்கள் நினைக்கிறோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆக மொத்தம் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.